Salem மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் தாலுக்கா இடையப்பட்டி கிராமத்தில் வசிக்கும் விவசாயி திரு அன்புச்செல்வன் சார் அவர்களது தோட்டத்தில் நமது பயோபிட் நெட்சர்ப் ஆர்கானிக் பயன்படுத்தி அதன் மூலம் அவருடைய அனுபவத்தை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார்.
முன்ன செயற்கை உரம்.
அன்புச்செல்வன் சார், உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கள் சார்.
அதாவதுங்க, நான் ஃபஸ்ட்டில் இது ஃபெர்டிலைசர் தான் பயன்படுத்திட்டு இருந்தோம் அந்த காட்டுக்கெல்லாம்.
ஓகேங்க.
நிறையா மருந்து வாங்கி வாங்கி செலவானதான் மிச்சம்.
ஓகேங்க.
வாரம் ஒரு மருந்து அடித்தாலும் வைரஸ் தெளியவே இல்லை.
சரிங்க.
அதுக்கப்புறம் நம்ம அண்ணாதுரை சார் வந்து பார்த்துட்டு கார்த்திக்னு சொல்லிட்டு அக்ரி ஒருத்தர் வந்து பார்த்தாங்க.
ஓகேங்க. ஓகேங்க சார்.
அது நல்லா இருக்குது, தெளிவாக இருக்கும், நீங்கள் பண்ணுங்கள், நெட் செருப்பு நல்லாயிருக்கும், பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம். ஓகேங்க. சரிங்க.
அதுக்கப்புறம் நான் சரி பார்க்கலாம், எவ்வளோ தூரம் செலவு பண்ணிட்டோம், பப்பாளி விட்டுறலான்னு நினச்சேன்.
ஓகேங்க சார்.
அதுக்கப்புறம் வாங்கி பயன்படுத்தினேன்.
ஓகேங்க சார்.
நல்ல ரிசல்ட்டு.
ஓகேங்க சார். இப்போ எவ்வளோ நாள் ஆகுதுங்க நீங்கள் பயன்படுத்தி, எப்படி உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிருது சொல்லுங்கள்.
செடி இப்போ நம்ம கரெக்டாக 35-40 நாள் தாங்க ஆகுது.
சரிங்க.
செடி பார்த்தீங்கன்னா நல்லா தெளிஞ்சிருக்கு.
ஓகேங்க.
தெளிஞ்சிட்டு காய் சைனிங் நல்லா இருக்குது. இப்போ காய் எடுக்கிறவங்களே பார்த்துட்டு சைனிங் நல்லா இருக்குது, இது பரவாயில்ல, முன்னாடி இருந்ததுக்கு உங்கள் தோட்டம் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, தெளிவாக இருக்குதுன்னு சொல்லிருக்கிறாங்க.
ஆ. ஆ. ஓகேங்க.
அதனால் இது மேலும் நல்லா பண்ணலான்ட்டு ஐடியா.
சரிங்க.
அதே மாதிரி குச்சி காட்டெல்லாம் பாருங்கள் மேலே இருக்குது.
ஓகேங்க.
அதெல்லாம் நான் வந்து இதை நெட் செருப்பு தான் சொட்டு நீரில் விட்ருக்கேன்.
சரிங்க.
ஸ்டிம்ரிச்சு செட்டு பயோ 99 இதை வந்து மேலேயும் தெளிச்சிருக்கோம்.
ஆ. ஆ. சரிங்க.
வேறு வழியாக செட்டு ஸ்டிம்ரிச்சு இதெல்லாம் விட்ருக்கோம்.
ஓகே, சந்தோஷங்க.
அதுவும் தெளிவாக இருக்குது. குச்சி வந்து மற்ற காட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் பழுத்து வைரஸ்லாம் கொட்டி போச்சு.
சரிங்க.
நம்ம காட்டில் வந்து ஒரு இலை கூட பழுக்கல.
ஓகேங்க.
கிழங்கும் நல்லா பாயிண்ட் க்ளோஸ் ஆகுது.
ஓகே ஓகே. இந்த பப்பாளியினுடைய ரிசல்ட் எப்படி இருக்குதுங்க கொடுத்த பின்னாடி?
பப்பாளி ரிசல்ட்டு இப்போ வந்து தெளிவாக இருக்குது.
ஆ.
இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா இருக்குது. இன்னும் நம்ம இன்னும் ஒரு 30 நாள் ஆச்சுன்னா தெளிவாக வந்துடும்.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
இப்போதைக்கு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் நல்லாவே தெரியுது.
ஓகே ஓகேங்க sir. Thank you sir.
விவசாயம் எவ்வளோ விவசாயம்.
Anbu Selvan sir. ஓகேங்க, நன்றிங்க.
சரிங்க சார்.
ஓகே.